வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பெரிய புராணம், சரியா? ஸோ உங்களுக்கு வந்து பெரிய புராணத்தில் வந்து பூசலார் நாயனார் இருப்பார். அதோடைய 2 மார்க்ஸ் கொஷின் இதில் இருக்குது. நீங்கள் இது வந்து நீங்கள் சைவத்துக்கும் நீங்கள் எழுதலாம். எந்த சைவ நூல்கள் எந்த கேள்வி கேட்டிருந்தாலும் இதில் படிக்கக்கூடிய 2 மார்க்ஸோட கொஷினோட ஆன்சரையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா, சைவம் கேட்டாங்கன்னா இந்த கேள்விகள் இதுக்கான பதிலெலாம் நீங்கள் அதில் அட்டாச் பண்ணி எழுதணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எது படித்தாலும் ஏதாவது ஒரு கேள்விகளுக்குள்ள, இப்போ வந்து சிவனை பற்றி நீங்கள் படிக்கிறீங்க, திருமூலரை பற்றி படிக்கிறீங்க, பூசலார் பற்றி படிக்கிறீங்க அப்படின்னா சைவம்னு கேட்குற கேள்விகளுக்குள்ள இவங்களை பற்றியான கருத்துக்களை, இவங்களை பற்றியான பாடல்களுடைய கருத்துக்களை நீங்கள் அதுக்குள்ளே தாராளமாக சொல்லலாம். சரியா? பன்னிரு திருமுறைகள் கேட்டிருக்காங்க அப்படின்னா பன்னிரு திருமுறைகளில் உங்களுக்கு 63 நாயன்மார்களுடைய விளக்கங்கள் வரும். அதுக்கப்புறம் அதில் வந்து 10வது திருமுறையான திருமூலருடைய திருமந்திரம் இருக்குது. ஸோ அப்போ வந்து திருமந்திரம் ஒருவேளை திருமந்திரம் மட்டும் 5 மார்க்ஸோ 10 மார்க்ஸோ கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் பெரிய புராணத்தோடைய செய்திகளையும் நீங்கள் அதில் எழுதலாம் தாராளமாக. ஏன் அப்படின்னா பெரிய புராணம்ன்றது பெரிய புராணம், புராணம்னா வரலாறு, பெரிய புராணம் அப்படின்னா பெரியவர்களை பற்றியான புராணம், வரலாற்றை பற்றி சொல்லக்கூடியது. பெரியவர்கள்னா யார் அப்படின்னு சொன்னால் 63 நாயன்மார்களை தான் நம்ம பெரியவர்கள்னு சொல்கிறாங்க. சரியா? அவங்கள 63 நாயன்மார்களுடைய வரலாற்றை பற்றி சொல்கிறது தான் பெரிய புராணங்கள். சரியா? பெரிய புராணம் இது எழுதுனது யார் அப்படின்னு சொன்னால் சேக்கிழார். அவருடைய இயற்பெயர் அருண்மொழி தேவர். இதெல்லாம் லாஸ்ட் டைம் ஒரு டைம் கேட்ட கேள்வி தான் யூனிவர்சிட்டி கொஸ்டினில். ஸோ அதனால் இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பெரிய புராணம் எந்த நூற்றாண்டை சார்ந்ததுன்னா கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. அவரை பற்றியான ஃபுல் எல்லா விஷயங்களும் இதில் இருக்கும். சரியா? இதெல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒருவேளை சேக்கிழார் ஆசிரியர் குறிப்பு வரைக அப்படின்னு 5 மார்க் கேள்வியில் கேட்டாங்கன்னா இந்த இப்போ நீங்கள் படிக்கிறீங்களா எல்லா 2 மார்க் கேள்வியோட பதிலையும் கேள்வியும் நீங்கள் அதில் அட்டாச் பண்ணி எழுதலாம். சரியா? ஸோ இதில் வந்து கற்றளி அப்படின்னா கற்கோயில், சிவனுக்காக எழுப்பப்பட்ட கற்கோயிலை தான் கற்றளி அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்ட் இயரில் படிக்கும்போது இந்த வார்த்தைகள்லாம் நீங்கள் கேள்விப்படுவீங்க. அடுத்து வந்து சிவன் சம்மந்தமான எல்லா விஷயங்களும், அதே மாதிரி பூசலார், சரியா? அந்த அவரை பற்றியான கேள்விகள் தான் இதெல்லாம். இதெல்லாம் கொஞ்சம் தரவு பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து கம்பராமாயணம். இது நம்ம கம்பராமாயணத்தில் வந்து புராணங்கள் படிக்கும்போது கம்பராமாயணமும் வந்து நமக்கு இதிகாசங்களில் வரும். ஸோ அப்போ கம்பராமாயணத்துக்கு நமக்கு வந்து குகன் பற்றியான கேள்வி இருக்குது. அதில் நீங்கள் படிக்கும்போது கம்பராமாயணத்தை பற்றியான பொது கேள்விகள் இதெல்லாம் 2 மார்க்கு கேள்வி. சரியா? இதில் வந்து கம்பரினுடைய யாப்பு வண்ணம் இது கேட்பாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் இது கேட்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா இதெல்லாம் முன்னாடி கேட்டிருக்க மாதிரியான ஒரு கேள்விகள் தான். இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா குகன் வாழ்ந்த ஊர் இதெல்லாம் கேள்வியாக வந்ததில்லை. பட் குகனை பற்றியான கேள்வியாக வரும்போது 10 மார்க்கோ இல்லை 5 மார்க்கோ கேட்கும்போது இந்த 2 மார்க் கேள்வியில் வரக்கூடிய விஷயங்களை அதில் நீங்கள் சேர்த்துக்கலாம், சேர்த்து எழுதலாம். இது சீரா புராணம். ஏற்கனவே வந்து முன்னாடி ஒரு இலக்கிய வரலாறு, கம்ப்ளீட் இலக்கிய வரலாறு கொடுக்கும்போதும் சீரா புராணம் வந்திருக்கும். இதில் வந்து சீரா புராணம் உமறு புலவர் எழுதினார். சீரா இதெல்லாம் ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. சீரா என்பது சீரத், அதாவது அரபு சொல் அப்படிங்கிறதுலாம் அதில் எத்தனை காண்டங்கள் எண்ணிக்கை இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் அதனுடைய வகை. 3 படிக்கிறாங்க அப்படின்னா மானுக்கு நமக்கு வந்து பாடமாக இருக்கிறது வந்து மானுக்கு பிணை நின்ற படலம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தயவு செய்து நல்லா படிச்சுக்கோங்க. எந்த கேள்வி வேணாலும் இதில் கேட்கப்படலாம். அடுத்தது வந்து உங்களுக்கு இயேசு காவியம். சரியா? கிறிஸ்தவ இலக்கிய வரலாறுல நான் ஏற்கனவே இலக்கிய வரலாறு சொல்லும் போதும் சொல்லியாச்சு. இயேசு காவியத்தினுடைய ஆசிரியர் வந்து கண்ணதாசன். ஆசிரியரை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஊதாரி பிள்ளை எழுதினவர். சரியா? அடுத்தது வந்து இதில் அதில் வரக்கூடிய சின்ன சின்ன கேள்விகளுக்கான பதிலோடு இதில் இருக்குது. ஊதாரி பிள்ளைக்கு என்னது, என்ன மாதிரியான வேலை கிடைச்சது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த கதையில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் இதெல்லாம் படிக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு கேள்விகள் தான். இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து முழுக்க முழுக்க கண்ணதாசனை பற்றியான குறிப்பு. ஒரு வேளை கண்ணதாசன் பற்றியான குறிப்பு வரைக அப்படின்னா இதுக்காக நீங்கள் படிக்கணும்னு இல்லை. இந்த 2 மார்க் கேள்வியை படிச்சிருந்ததை வச்சே நீங்கள் 5 மார்க் கேள்விக்கு ஒரு வேளை கேள்வி கேட்டிருந்தா நீங்கள் கண்ணதாசனை பற்றி இந்த விஷயங்கள் தெரிஞ்சாலே போதும், இதை வச்சு அழகாக நீங்கள் எழுத முடியும். அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படி சொன்னால் இது வந்து சைவத்துக்கான திருநாவுக்கரசர். ஏற்கனவே திருநாவுக்கரசர் அண்ட் மாணிக்கவாசகருடைய பாடல்கள் நமக்கு பாடமாக ஒரு ஒரு பாடல் இருக்குது. அப்போ திருநாவுக்கரசரை பற்றியான குறிப்புகள் நீங்கள் இதில் எழுதிட்டீங்க. ஒருவேளை பாடல் உங்களுக்கு தெரியலைன்னா கூட, ஆனால் திருநாவுக்கரசரை பற்றியான குறிப்பு தெரியும் அப்படின்னா கூட இந்த விஷயங்களை வச்சு நீங்கள் திருநாவுக்கரசருடைய பாடலை ஈஸியாக அந்த கேள்விக்கான பதிலை எழுத முடியும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து திருவாசகம், நாவுக்கரசர் வந்துட்டார். ஸோ நான் அதுக்கப்புறம் வந்து மாணிக்கவாசகருடைய ஒரு பாடல் இருக்குல்ல, அந்த மாணிக்கவாசகரை பற்றியான குறிப்புகளும் இதில் இருக்கும். இதையும் தயவு செய்து படிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து இலக்கிய வரலாறு சம்மந்தப்பட்ட கேள்விகள், இதில் படிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு ஆழ்வார். ஸோ நமக்கு 2 பார்ட்டாக இருக்கும். பக்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று சைவத்தை பற்றியான பக்தி இலக்கியத்தில் உங்களுக்கு வந்து நாவுக்கரசர், மாணிக்கவாசகர், இந்த 2 பாடல்கள் வரும். சைவத்துக்கு பூசலாரும் இருப்பார், அது புராணத்தில் வந்துடும். வைணவத்தில் என்ன வரும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 3 முதல் மூவாழ்வார், பொய்கை, பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இந்த 3 பேர் வருவாங்க. இது இல்லாமல் ஆண்டாளுடைய ஒரு பாடல். மொத்தம் 4 ஆழ்வார்கள் பாடல்கள் உங்களுக்கு பாடமாக இருக்குது. அப்போ 12 ஆழ்வார்கள்னால் முதல்ல யார் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த கேள்விக்கான யாரை வந்து இறைவனாக வழிபட்டாங்க அப்படின்னா திருமால். இதெல்லாம் உங்களுக்கு பொய்கை ஆழ்வாரை பற்றியான குறிப்பு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பூதத்தாழ்வார், இதெல்லாம் இது படித்தாலே நீங்கள் தாராளமாக நீங்கள் அந்த பாடலை ஈஸியாக ஞாபகம் வச்சு எழுதலாம். 2 மார்க்குன்றது வந்து 2 மார்க்குக்கு மட்டும் கிடையாது, 10 மார்க்கு 5 மார்க்குக்கும் உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும் கொஞ்சம் கவனமாக படிச்சிங்கன்னா. ஏன்னா நீங்கள் 5 மார்க்கு 10 மார்க்கெலாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட இந்த 2 மார்க் எல்லாம் தரவு பண்ணிட்டீங்கனால இந்த 2 மார்க்காக மட்டும் நம்ம படிக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒட்டுமொத்தமாக உங்களுடைய ஃபுல் சிலபஸ்க்கும் நீங்கள் இதை எல்லாமே படிக்கிறீங்கன்னு ஞாபகம் வச்சுட்டு படிங்க. சரியா? கொஞ்சம் கவனமாக படிக்கணும், அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து பேயாழ்வார், அடுத்து ஆண்டாள் வருவாங்க. ஆண்டாளுக்கு கொஞ்சம் நல்லா செய்திகளே நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கோங்க. ஆண்டாளை பற்றி நமக்கு நிறைய செய்திகள் வேறு நார்மலாகவே தெரியும். இதில் லாஸ்ட் டைம்லாம் கேட்டிருந்தாங்க, விஷ்ணு சித்தர் யார், இல்லை ஆண்டாளினுடைய தந்தையின் பெயர் என்ன, இயற்பெயர் என்ன, இப்படிலாம் கேட்பாங்க. பெரியாழ்வார்ன்றது அவருக்கு வந்து புனைப்பெயர், உண்மையான பேர் விஷ்ணு சித்தர். அதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆண்டாளுக்கான குறிப்புகள். இது வரைக்கும் உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு யூனிட் 3க்கான கேள்விகள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. நன்றி.